நான் வந்துட்டேன்னு சொல்லு, மொத ஆளா W T C ஃபைனலுக்கு வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா கெத்தா சொல்ற மாதிரிதான் பாகிஸ்தானை வீழ்த்தி ரொம்ப அழகா W T C ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிகமான ரன் எடுப்பாங்கன்னு பார்த்தா இருநூத்தி பதினோரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் பண்ணி முன்னூத்தி ஒரு ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் செகண்ட் இன்னிங்ஸ்லயாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்து அதிரடியா விளையாடுவாங்கன்னு பார்த்தா அதுலயும் இருநூத்தி முப்பத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்காக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா நூத்தி நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தாலே வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் தாங்க வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தி எட்டு ரன் எல்லாம் ஒரு ஸ்கோர் ஆப்பா, இதெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுதாங்க இல்ல. நேத்தே வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மூணு விக்கெட் வந்து போயிடுச்சு. சோர்சி, ரெக்கல்டன், ஸ்டப்ஸ்ன்னு சொல்லி அடுத்தடுத்து விக்கெட் போய் பத்தொன்பது ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி பாகிஸ்தான் அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா அப்பதான் மார்க்ரமும் பவுமாவும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. எங்களோட பார்ட்னர்ஷிப் பாருங்க வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டு வந்து அசத்துனாங்க. சோ அவங்களோட இன்னிங்ஸை பார்த்து எப்படி இவங்களே மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் போச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காக்கு சீட்டு கட்டு மாதிரி மட மட மடன்னு சொல்லிட்டு விக்கெட் போய் தொண்ணூத்தி ஒன்பது ரன்னுக்கே எட்டு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு விக்கெட் தானே பாகிஸ்தான் வந்து எடுத்து இந்த மேட்ச் அவங்க தான் வந்து வின் பண்ண போறாங்க, போச்சு இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்றது கஷ்டம் அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். அப்பதாங்க மேக்ரோ ஜான்சனும் ரபாடாவும் சேர்ந்து கடைசி வரைக்கும் நின்னு நாங்க மேட்சை முடிப்போம்ப்பா அப்படின்னு ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணது மூலமா W T C ஃபைனலுக்கு மொத ஆளா சவுத் ஆப்பிரிக்கா வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இது உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த பக்கம் நம்ம இந்தியா வந்து W T C ஃபைனலுக்கு போவாங்களா ஆஸ்திரேலியா போவாங்களான்னு ரெண்டு டீமும் மல்லு கட்டிட்டு இருந்தா, நீங்க பாட்டுக்கு மல்லு கட்டிட்டு இருங்க, நான் சைலண்டா சத்தமே இல்லாம மொத ஆளா W T C ஃபைனலுக்கு போறேன் பாருங்க அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா மொத ஆளா W T C ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்க. இவங்க ஃபைனல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இதை வந்து கேட்டவனே இந்தியன் cricket ஃபேன்ஸ்லாம் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்ப சவுத் ஆப்பிரிக்காலாம் W T C ஃபைனலுக்கு போயிட்டாங்க, இந்தியா W T C ஃபைனலுக்கு போக வாய்ப்பு இருக்கா, அதுக்கு என்ன வந்து பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி பல கேள்விகளை வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியா W T C ஃபைனலுக்கு போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம செப்பரேட்டா இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.